போறாங்க மாடு மாட்டை முன்னாடி எட்டு வராதீங்க, இருங்க. அந்த மாடு போயிட்டோம். ஏ உசாரு, வா வருவார் வருவார் உசாரு, மாடு வந்துவார். ஏ ரைட் சைடு உசாரு, வா பாய்ச்சல் மாடு உசாரு. ஏ மாடு பாய் உசாரு, மாடு பாய் உசாரு. விட்டுருங்க மாடு விடுப்பா, மாடு விட்டுருப்பா, மாடு விட்டு மாடு போறாரு, மாடு போறாரு, மாடு போறாரு. பாய்ச்சல் மாடு உசாரு, பாய்ச்சல் மாடு கண்ணாடி வந்து மாடு உசாரு, சென்டர் வந்து உசாரு, சென்டர் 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 தட்டு மாடு கம்பத்துல எவ்வளவு மாடு கட்டிருக்கு? மாடு கண்ணாடி கண்ணாடி வந்து உசாரு, கண்ணாடி வந்து சென்டர் வந்து சென்டர் வந்து உசாரு உசாரு சென்டர் வந்து ரெண்டா விட்டு நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தா பரம ஹிட்லர் குரூப்ஸ் பல வீட்டுக்கு சொந்தக்காரன், பல பரிசுக்கு சொந்தக்காரன் ஈட்டு நண்பா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் ஈட்டு நண்பா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் ஈட்டு நண்பா. தெற்கு நண்பா. ஒரு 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 மாடு ஆ விடுனா மாடுனா. ஏய் ஏன்பா இப்படி பண்ற? வந்திருக்காங்களா இல்லையா? ஏ விடுப்பா மாட்ட. பரமனந்தல் நீ மாறுனா, நீ மாறுனா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் சென்று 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 உஷா புள்ள சென்று புள்ள சென்று மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு மாடு போயிடுச்சு. அடுத்த அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கோ, அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கோ. உஷாரு மாடு left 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 சென்று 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 உஷார் சென்று உஷார் லெஃப்ட் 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 உஷார் லெஃப்ட் உஷார். மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு மாடு உண்ணா சாமியார் விடு மாடா நண்பா. ஆ வருவார் சாமியார், சாமியார் வருவார். உஷாரு லெஃப்ட் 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 உஷார் சென்று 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 புள்ள சென்று சென்று உஷார் சென்று உஷார் புள்ள சென்று. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சாமியார வாழ்த்துக்கள். அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு. மாடு வந்து பாரு. சென்று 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 புள்ள சென்று. இப்படி பண்றீங்க? மாடு போன சொல்லுங்க. நல்ல முறையா சொல்லுகிறாரு. நான் பசங்க குஷியா இருப்பாங்க. நத்தவாடி நாக்கோட்டு ஈட்டு நண்பா. ரெண்டு பக்கம் கோர்ட்டு பாரு கைய பட்டுவார். நத்தவாடி நாக்கோட்டு சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று. வாழ்த்துக்கள் நண்பா. நத்தவாடி நாக்கோட்டுக்கு ஈட்டு அடுத்த மாடு கண்ணாடி வந்து நண்பா. கண்ணுக்குட்டி வருவார் உஷாரு, கண்ணுக்குட்டி வருவார். மாடு போக வழிவிட்டு, மாடு போக வழிவிட்டு, மாடு போக வழிவிட்டு. ஒரு ஒரு வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் மிஸ்டர் பிளாக் ஈட்டு நண்பா. வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் ஹிட்லர் ஈட்டு நண்பா. வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் ஈட்டு நண்பா. தட்டி விடு நண்பா. வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் ஈட்டு நண்பா. தட்டி விடு நண்பா. ரெடியா வச்சுக்கோ, ரெடியா வச்சுக்கோ, அப்பதான் புரியல உனக்கு. வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் தட்டி விடு நண்பா. வீரானந்தன் உருவா எப்பா டேய் கிறிஸ்துமஸ் தான் வர்றதா. வீரானந்தன் சின்ன பொண்ணு குரூப்ஸ் சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று புள்ள சென்று.
மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. Two twenty, two twenty, பச்சை பச்சை, தட்டு வேண்டாம், தட்டு வேண்டாம், two twenty, பச்சை பச்சை, சென்று, சென்று, right side, right side, right side உட்கார். ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மேல வாட்சிப்பட்டு வனம் பத்திரக்கார ஈட்டு விடுங்கம்மா, தட்டு விடுங்கம்மா. நான் ஏ விடுப்பா. ஏ பிரசிடா தம்பி மாடு விடையா? வருவார் உட்காரு. மேலாட்சிப்பட்டு வனமந்திரிகள் ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு, ரைட் சைடு உட்கார், ரைட் சைடு உட்கார். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போய் சேடாருடைய காலை நம்ம ஈட்டு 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 பட்டாணி எப்பா கிருஷ்ணாவிகள்ல சாமி அது மாதிரி மாடு விட்டாங்க. ரைட் சைடு, ரைட் சைடு உட்கார், ஃபுல்லா ரைட் சைடு. மேலாப்படி, மேலாப்படி சாந்தா பயணியுடைய காலை நண்பா இருக்காத வயிற்று மேலாப்படி சாந்தா பயணியுடைய காலை நண்பா. சென்று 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 ரைட் சைடு சென்று ரைட் சைடு, ரைட் சைடு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு போயிடுச்சு. மாடு வந்து உட்காரு. மாடு வந்து சென்று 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 ஃபுல்லா சென்று சென்று உட்கார், சென்று உட்கார், சென்று உட்கார், ஃபுல்லா சென்று. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. இதுவா மாட்டு வியாபாரி பெரியவருடைய காலை நண்பா வந்து சென்று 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 ஃபுல்லா சென்று சென்று உட்கார், ஃபுல்லா சென்று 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 என்ன வருவார் உட்காரு. சென்று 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 ஃபுல்லா சென்று சென்று உட்கார், சென்று உட்கார். வாழ்த்துக்கள் நண்பா, நல்லா போற தம்பி. வாங்க. சென்று சென்று ஃபுல்லா சென்று சென்று உட்கார், ஃபுல்லா சென்று சென்று உட்கார். தீப தீபமா தீபாரூர் தீபம் எக்ஸ்பிரஸ் தீபாரூரை சேர்ந்த எனது அருமை சகோதரமான சிட்டிபாபு அவருடைய காலை நண்பா. சிட்டிபாபு தேவபாரமான ஈட்டுடு நண்பா. சிட்டிபாபு தீபா எக்ஸ்பிரஸ் தீபாரூரை சேர்ந்த சிட்டிபாபு அவருடைய காலை தீபா எக்ஸ்பிரஸ் வருவது நண்பா. வருவது சென்று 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 ரைட் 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 ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு. ஏன் மேல கைட்டு கையில் ஏய் உட்காரு. ரைட் சைடு, ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு, ரைட் சைடு உட்காரு. ஐயாவுடைய மாடு நம்ம ஈட்டு நண்பா. கீழ்குப்பா விடு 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 விடு. கீழ்குப்பா உதயா ஈட்டு நண்பா, தட்டி நண்பா, வந்து நண்பா. கீழ்குப்பா உதயா சென்று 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 right side, right side, right side, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட் சைடு. மாடு போறாரு. ஏய் மாடு முடியாது விடு. ஆ விடு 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 விடு. ஏய் உட்காரு, பாத்து மாடு உட்காரு. வரிகாட்டு புடி, வரிகாட்டு புடி. நான் கை வைக்காதா யார் எடுத்த சீனா மாடு விடாது. மாடு போனாரு. ஏ மாடு போனாரு. ஏ கவுத்து வச்சு பாப்பா. வா விடு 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 மாடு விடு.
உண்மை பா, ரப்பி ரப்பி மாடு வந்துச்சா? பசங்க எல்லாம் வர சொல்றாங்கப்பா. ரப்பிக்கு மாடு அடுத்த மாடு ரெடியா இருக்கு, பசங்க எல்லாம் வாங்க. ரப்பிக்கு மாடு ரெடியா இருக்கு, பசங்க எல்லாம் வந்துருங்க வாங்க. மாடு வந்து உட்காரு, மாடு வந்து சென்டர் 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 உள்ள சென்டர் சென்டர் உட்கார், உள்ள சென்டர். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. பிளாக் புல்லட் வருது நண்பா. நத்தவாடி பிளாக் புல்லட் இழுத்து விடு நண்பா. நத்தவாடி பிளாக் புல்லட் இழுத்து விடு நண்பா. தட்டி விடு நண்பா. நத்தவாடி மீண்டும் மீண்டும் பிளாக் புல்லட் இழுத்து விடு நண்பா. நத்தவாடி பிளாக் புல்லட் வருது நண்பா. நத்தவாடி பிளாக் புல்லட் வருது நண்பா. சென்று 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 உட்கார், சென்று உட்கார். Right side, right side, ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு. எக்ஸ்பிரஸ் வருது நண்பா. Kadaladi எக்ஸ்பிரஸ் இழுத்து நண்பா. Kadaladi எக்ஸ்பிரஸ் உஷாரு. Kadaladi எக்ஸ்பிரஸ் உஷாரு. Centre centre right side, right side, right side centre, right side centre. Kadaladi express வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்த மாடு விடு. ஈ கோவூர் சிலுக்கு ராணி ஈ நண்பா. ஈ கோவூர் சிலுக்கு ராணி வருது நண்பா. சிலுக்கு சிலுக்கு ஈ நண்பா. தலுக்கு தலுக்கு விடு நண்பா. ஈ கோவூர் சிலுக்கு ராணி centre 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 right side, right side, right side, right side, right side, ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். மாடு போயிடுச்சு. வாழ்த்துக்கள் தம்பி. ஏய் கவுந்து பிடிப்பா. மாடு வருது பாரு, உஷாரு. பாய்ச்சல் மாடு மாதிரி உஷாரு நண்பா. Centre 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 right side, right side, ஃபுல்லா ரைட் சைடு, ரைட் சைடு உஷார். ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். ஏய் left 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 centre, left centre, left centre. மாடு வருது பாரு, உஷாரு. ஏய் லெஃப்ட் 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 சைடு உஷார். அப்பா வந்து நான் விட மாட்டேன்னு சொன்னா என்ன பண்றது சொல்லு. பா சத்தம் போடாத இரு தம்பி, சத்தம் போடாத இரு. அடுத்த மாடு விடு. நீ ஓரம் கட்டிக்கோ. மாடு இல்லைன்னா ஓரமா நிறுத்திக்கோ. சென்டர் கொண்டா நிறுத்து. மாடு விடு. வருது நண்பா, உஷாரு. வருது பாரு, மாடு வருது பாரு, உஷாரு. ரைட் சைடு ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு உஷார், ஃபுல்லா ரைட் சைடு உஷார். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு, அடுத்த பொல்லாதவன் பிரதர் பிரதர் ஈத்து விடு, தட்டி விடு. வருது பாரு, உஷாரு. கண்ணுக்குட்டி வருது பாரு, உஷாரு. கண்ணுக்குட்டி உஷாரு. உஷார் நண்பா. தட்டி விடு நண்பா. கை விட்டு இரு இரு, மாடு போடு. ரைட் சைடு உஷார், ரைட் சைடு ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட், ரைட் சைடு உஷார், ஃபுல்லா ரைட், ரைட் சைடு ஃபுல்லா ரைட் சைடு. மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. தன்மை ஒட்டாவூர் மீன்வர குரூப்ஸ் தன்மை சென்று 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 ஃபுல்லா சென்று ஃபுல்லா சென்று. அருமையா போயிடுச்சு நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. குரூப்ஸ் ஃபுல்லா ரைட் சைடு உஷார் நண்பா.
Moolakadu Moolakadu மின்னல் குரூப்ஸ் ஃபுல்லா ரைட் சைடு உஷார், ஃபுல்லா ரைட் சைடு, ரைட் சைடு உஷார். மூலக்காடு மின்னல் குரூப்ஸ் ஈத்து விடு நண்பா, தட்டி விடு நண்பா. மின்னல் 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 சென்று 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 ஃபுல்லா சென்று ஃபுல்லா சென்று. வாழ்த்துக்கள் மின்னல் வாழ்த்து. விடு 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 மாடு விடு. வருவார் உஷாரு. ஏய் கவுந்து பிடி கவுந்து பிடி உஷாரு. ரைட் சைடு உஷார், ஃபுல்லா ரைட் சைடு உஷார். கவுந்து பிடி பாய். விடு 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 விடு. முன்னாடி ஏத்தணும், கவுந்து ஏத்தணும். Right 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 side உஷார். Left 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 centre right side right side. ஏய் உஷாரு உஷாரு. ஏய் விடுப்பா, மாடு விடுப்பா. ஏய் மாடு விடுப்பா. மாடு போல மாடு போல மாடு ஓடுவார் உஷாரு உஷாரு. தட்டி விடு நண்பா, வருவார் நண்பா உஷாரு. நோ கையை போடாதன்னு சொல்லிக்கிறேன். ரைட் சைடு ரைட் சைடு ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார், ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு, மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. அண்ணன் மாடு உஷாரு, பாய்ச்சல் மாடு உஷாரு. ஏய் வரிகாடு ஏத்தணும், வரிகாடு முன்னாடி ஏத்தணும், வரிகாடு முன்னாடி ஏத்தணும். ஏய் தட்டி மேல யார் ஏறாத, தட்டி மேல யார் ஏறாத, வெளியே போ. தட்டி மேல யார் ஏறாத, வெளியே போ. ஏய் விடுப்பா, மாடு விடுப்பா. ஏய் போக மாத்த குடி. ஆ இழுத்து விடு, இழுத்து விடு. நான் கண்டிப்பா சொல்றேன், ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா மாடு விட மாட்டாங்க. விடு விடு மாடு விடு. பாய்ச்சல் மாடு வந்து ஒரு உஷாரு, பாய்ச்சல் மாடு வந்து ஒரு உஷாரு, பாய்ச்சல் மாடு வந்து உஷாரு. நான் வரிகாத்து விடாத, அப்படியே ஏத்துவானா? வரிகாத்து விடாத ஏத்துவா. ஆ விடு விடு விடு. விஜய் விடுறா விடுறா மாடு விடுறா. ஏய் யார் யாரு? Right side right side ஃபுல்லா right, left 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 centre centre. மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு, மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. வருவார் மாடு வந்து வரும் உஷாரு, மாடு வந்து வரும் உஷாரு. Left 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 centre left centre. மாடு விடாத. உடனே பிளாக்கி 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 வருவார் என்பா. கடலாடி பிளாக்கி ஈட்டு விடுங்கம்பா, தட்டி விடுங்கம்பா. கடலாடி பிளாக்கி வருவார், தட்டி விடுங்கம்பா. கடலாடி பிளாக்கி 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 ஈட்டு விடுறா எப்பா சாமி தம்பி. கடலாடி பிளாக்கி தட்டி விடுறா எப்பா. விடுறா பிளாக்கி வருவார் என்பா. Blackie left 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 ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் லெஃப்ட் சைடு உஷார், ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட். வாழ்த்துக்கள்.
அமாவாசை வருவ நண்பா. காஞ்சி அமாவாசை இழுத்து விடு நண்பா, தட்டி விடு நண்பா. காஞ்சி அமாவாசை நான் கொஞ்சம் லூஸ் விடு, கொஞ்சம் லூஸ் விடு போத்த. காஞ்சி அமாவாசை வருவர். சென்டர் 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 உஷார், சென்டர் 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 உள்ள சென்டர் சென்டர் உஷார், ரைட் சைடு ரைட் சைடு உள்ள ரைட் உள்ள ரைட். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு மாடு. நீ அங்கங்க பேர் சொன்னா எனக்கு புரியல எந்த மாடு. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் இழுத்து விடு நண்பா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் தட்டி விடு, தடி விடு. பரமனந்தல் ஹிட்லர் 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 இழுத்து விடு நண்பா, தட்டி விடு நண்பா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் வருவ நண்பா. பரமனந்தல் ஹிட்லர் குரூப்ஸ் லெஃப்ட் உஷார், லெஃப்ட் உஷார், சென்டர் உஷார், சென்டர் உஷார், left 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 உள்ள லெஃப்ட் உள்ள லெஃப்ட் சென்டர் சென்டர். மாடு போயிடுச்சு, அடுத்த மாடு விடு. மாடு போய் வருவார், மாடு வருவார். சென்டர் உஷார், சென்டர் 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 உள்ள சென்டர் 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 சென்டர். அருமையா போறான்டா. பா, ஏ உடுப்பா, டைம் வேஸ்ட் பண்ணாத, டைம் இல்ல பாரு. ஃபைவ் ஸ்டார் குரூப்ஸ் துணைத் தலைவரோட மாடுன்பா. ஏ மாடு விடுப்பா, பின்னாடி மாடு இருக்கு பாரு. அஞ்சாரி மங்கலம் ஃபைவ் ஸ்டார் குரூப்ஸ் வருது நண்பா. சென்டர் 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 உள்ள சென்டர். ராணி மீண்டும் மீண்டுமா, மீண்டும் மீண்டும் டி பாஸ் மகாராணி ரெண்டு பக்கம் போடு கைய. டி பாஸ் மீண்டும் மீண்டும் மகாராணி வருது நண்பா, வருவர். டி பாஸ் மகாராணி உஷார் உஷார். சென்று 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 உஷார், உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று. வாழ்த்துக்கள் நண்பா. விடு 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 விடு. மாடு போய் சட்டு மாடு விடு. ஆ விடுங்க, மாடு விடுண்ணா. வரும் ஜனவரி இரண்டாம் தேதி கடலாடி சிங்கார கிராமத்தில் ஆ உண்ணா மாடுண்ணா. உஷாரு, மாடு வந்து உஷாரு. சென்று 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 உள்ள சென்று சென்று உஷார், சென்று உஷார், சென்று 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 உள்ள சென்று. மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. சுப்பராயனுடைய மாடு காதல் எக்ஸ்பிரஸ் இழுத்து நண்பா. காதல் எக்ஸ்பிரஸ் வருவர், காதல் எக்ஸ்பிரஸ் நந்திமங்கலம் சுப்பராயனுடைய மாடு நண்பா. காதல் எக்ஸ்பிரஸ் சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று சென்று உஷார், சென்று உஷார், உள்ள சென்று. மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. நான் மாட்டுக்காரனா ஈனா. மாடு வந்து ஒரு உஷாரு, மாடு வந்து ஒரு உஷாரு. சென்றா வந்துவர் உள்ள சென்று சென்று உஷார். ரைட் சைடு ரைட் சைடு உள்ள ரைட் சைடு உள்ள வருவார். மாடு வந்து உஷாரு, மாடு வந்துவர். சென்று சென்று ரைட் சைடு ரைட் சைடு உள்ள ரைட் சைடு உள்ள ரைட் சைடு ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார். மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. மாடு போய் மாடு வருவார், மாடு வருவார் உஷாரு, மாடு வருவார். சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று. மாடு போயிட்டு நபிகள் நாயகம் வருவார் என்பா. கடலாடி நபிகள் நாயகம் சென்று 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 லெப்ட் சென்று லெப்ட் சென்று. வரும் ஆங்கல ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கேட்டவரப்பாளையத்தில் சரியாக நான்கு மணி அளவில் காளை மாடு விடும் திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈத்துடு நண்பா பாலூர் சிலுக்கிறா வருவர் உசாரு சிலுக்கிறானே சென்று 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 புள்ள right side right side right side புள்ள ரைட் சைடு புள்ள ரைட் சைடு மாடு போயிடுச்சு அஞ்சு மாடு வருவர் உசாரு சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று ரைட் சைடு ரைட் சைடு புள்ள சென்று புள்ள புள்ள ரைட் சைடு புள்ள ரைட் சைடு மாடு போயிடுச்சு அடுத்த மாடு. காரப்பட்டு தனஞ்சய கோனாருடைய மாடு நண்பா சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று சென்று உசார் புள்ள சென்று புள்ள சென்று ரெண்டு பக்கம் போடுறீங்க புரிஞ்சா நாலு பக்கம் போறா தம்பி. கணிக்கார் வெங்கட்ராமனுடைய காலை நண்பா கணிக்கார் வெங்கட்ராமனுடைய காலை நண்பா பட்டாசு பாலு ஈத்தூரு ஏய் காத்துபடி காத்துபடி காத்தபுடி மாடு ரிட்டனு உடல் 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 மாட்டப்புடி. எனது அருமை நண்பன் மண்ட சுரேஷ் ஈத்துடு நண்பா மண்ட சுரேஷ் உர்ரா எப்பா உனக்கு ஒரு ஆசை வந்துச்சா மாடு உண்ணனே மண்ட சுரேஷ் ஈத்து விடுறா எப்பா சாமி தட்டி விடுறா எப்பா மண்ட சுரேஷ் அவன் தம்பி ராஜேஷ் மாடு ஈத்து விடுறா எப்பா ஈத்து விடுறா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏய், ஈத்து விடு ஈத்து விடு கவுத்து ஈத்து விடு கவுத்து ஈத்து விடு உசாரு பூபதி உசாரா தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு மாடு வந்து மாடு வந்து மாடு வந்து உசாரு சென்று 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 right side right side right side right side உசார் புள்ள ரைட் புள்ள ரைட். ஏய் மாடு போல மாடு ரிட்டர்ன் மாடு போயிடுச்சா? ஆ மாடு போயிடுச்சு. இருடா டேய் அருதாரி அருதாரி மகளா முனீஸ்வரன் ஏய் காத்துடி காத்துடி கவுத்த புடி ஏய் அப்பா சாமி அருதாரி மகளா முனீஸ்வரன் வருவர் உசாரு அருதாரி மகளா முனீஸ்வரன் சென்று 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 மாடு போயிடுச்சு அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு அடுத்த மாடு வராம பாரு கீத்தரு டான் குரூப்ஸ் முடிஞ்சா ரெண்டு பக்கம் போடுங்க கீத்தரு டான் குரூப்ஸ் குட்டுப்புலியா கீத்தரு குட்டி குழு குட்டி புலி குரூப்ஸ் கீத்தரு டான் வராம கீத்தரு டான் நேர்மை நாயகன் ஈத்தூரா எப்போ கீத்தரு டான் குட்டி புலி குரூப்ஸ் ரெண்டு பக்கம் போடுங்க இத்தூரா அண்ணாமலை கீத்தரு டான் குட்டி புலி குரூப்ஸ் தட்டி விடுறா எப்போ கீத்தரு டான் குட்டி புலி குரூப்ஸ் குட்டி புலி குரூப்ஸ் ஒருவர் நேர்மை நாயகன் சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று புள்ள சென்று புள்ள சென்று வாழ்த்துக்கள் கீர்த்தன டான் குரூப்ஸ் அண்ணா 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 லுங்கி கட்டிடுறவர அவர் கூப்பிட்டேன் அவர் கூப்பிட்டேன். அண்ணா இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதை நீ என்னால வந்திருக்கா உனக்கு நல்லது. ஏய் மாடு வருவார் மாடு வருவார் மாடு வருவார் உஷாரு. கண்ணுக்குட்டி வருவார் உஷாரு. சென்று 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 உள்ள வருவார். தனிக்கார் வெங்கட்ராமனுடைய காலை பட்டாசு மாடு ஈத்துடு ஈத்துடு ஈத்துடு. ஏய் புடி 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 மாடு ரிட்டர்ன் உஷாரு. விடாத ஆ வெங்கட்ராமண்ணா விடாதண்ணா. பட்டாசு மாடு வருவார் பட்டாசு மாடு தட்டி விடு தட்டி விடு பட்டாசு மாடு பட்டாசு மாடு சென்று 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 உஷார் சென்று உஷார் சென்று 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 புள்ளியா சென்று அடினா பட்டி அடினா பட்டி போடு வண்டி போடு. கோச்சிக்காதீங்க. மாதிமங்கலம் கண்டக்டர் ராஜாமணியுடைய காலை நண்பா. மாறுடு மாறுடு நான் டைம்ல வரணும். வருவர் வருவர் உஷாரு. மாதிமங்கலம் கண்டக்டர் ராஜாமணியுடைய காலை சென்று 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 புள்ள சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று புள்ள சென்று மாடு போய் சத்து மாடு. மூலக்காடு ரிச்மேவி குரூப்ஸ் வருவார் வருவார். சென்று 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 புள்ள சென்று புள்ள சென்று புள்ள சென்று உஷாரு. ஏய் பரிகாரம் பிடிப்பா இல்ல தம்பி. ஏய் இருடா சொல்றேன் இருடா. ஏய் பாய்ச்சல் மாடு உஷாரு. பாய்ச்சல் மாடு ரிட்டனு மாடு உஷாரு. பாய்ச்சல் மாடு பாய்ச்சல் மாடு உஷாரு. ரைட் சைடு ரைட் சைடு. ஏய் கழுத்துடி பாய் உள்ள ரைட் சைடு உள்ள ரைட் சைடு உஷார். சூப்பர்ரா அருமையா போச்சு பாரு சந்து. டேய் கண்ணுக்குட்டியா மாடு சொன்னேன். ஈத்துடு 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 ஈத்துடு. மாடு வரிகாடு ஏத்துட்டு பாப்பா. வரிகாடு முன்னாடி ஏத்து. ஈத்துடு போ அப்படியே ஈத்துடு போய் நண்பா அப்படியே ஈத்துடு போய் நண்பா நண்பா அப்படியே ஈத்துடு. நம்பர் நாராயணசாமி ஜனனி எக்ஸ்பிரஸ் போடுங்க. ஜனனி எக்ஸ்பிரஸ் ரெண்டு பக்கம் சேர்ந்து போடு. முன்னால் மாடு உறுப்பினர் நாராயணசாமியுடைய மாடு நண்பா ஜனனி எக்ஸ்பிரஸ் ஈத்துடு தட்டி விடு தடி விடு நண்பா வருவர் ஜனனி எக்ஸ்பிரஸ் ரெண்டு பக்கம் போடுங்க. விடு நண்பா மாட்டோடு ஜனனி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு நண்பா தடி விடு நண்பா. ஜனனி ஜனனி ஏ மாடு விடுப்பா. ஜனனி எக்ஸ்பிரஸ் வருவர் நண்பா. ஜனனி எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா right side right side right side மாடு போயிடுச்சு. மாடு மாடு வந்து உஷாரு. ஏய் மாடு ஏய் சைடுல போயிடுச்சு பாரு உஷாரு. மாடு சைடுல போகுது பாரு உஷாரு. கவுத்துப்படி கவுத்துப்படி. ஏய் கம்பத்தை சுத்திட்டு பாரு உஷாரு. லெஃப்ட் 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 ஃபுல்லா left centre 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 left centre left. மாடு ரிட்டனு மாடு ரிட்டனு மாடு ரிட்டனு மாடு விடாத மாடு ரிட்டனு மாடு ரிட்டனு மாடு விடாத. மாடு மாடு வருது பாரு, உஷாரு. சென்டர் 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 உள்ள சென்டர் சென்டர் உஷார் உள்ள சென்டர் ரைட் சைடு ரைட் சைடு நண்பா விட்டுறாரு. டைம் இல்ல பாரு, விட்டுரு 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 விட்டுரு. அவருடைய காலை குட்டி எம்ஜிஆர் ஈத்தூர் நண்பா டீக்கர் டீக்கரக்கார் அண்ணாதருடைய அவருடைய காலை நண்பா குட்டி எம்ஜிஆர் வருது நண்பா குட்டி எம்ஜிஆர் சென்று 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 உஷார் சென்று உஷார் உள்ள சென்று உள்ள சென்று ரைட் சைடு ரைட் சைடு ரைட் side உள்ள ரைட். மாடு போய் சேர்த்து மாடு விடு. Centre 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 left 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 centre left centre left centre உஷாரு. மாடு போயிட்டு அடுத்த மாடு விடு. பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு மாடு போடுங்க உஷாரு பின்னாடி மாடு. ஏய் மாடு விடணும்னு சொல்லிக்கிறேன் ஏப்பா நண்பா மேசுகாரு மேசுகாரு சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று அருமையா போச்சு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இதுதான் தம்பி சொல்றேன். இதுதான் வந்து உஷாரு மாடு வந்து உஷாரு சென்று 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 உள்ள சென்று சென்று உஷார் சென்று உஷார் சென்று உஷார். மாடு போயிடுச்சு அடுத்த மாடு மாடு போயிடுச்சு அடுத்த மாடு போயிட்டு கிங் சென்று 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 உஷார் உள்ள சென்று உள்ள சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று. கடலாடி மாட்டு வியாபாரி பாலாவுடைய காலை சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று. மாடு போயிடுச்சு அடுத்த மாடு விடு. மாடு சென்று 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 உள்ள சென்று சென்று உஷார் சென்று உஷார் உள்ள சென்று உள்ள சென்று. மாடு போயிடுச்சு அடுத்த மாடு விடு. மாடு போயிடுச்சு அடுத்த மாடு விடு. ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ் வந்து நண்பா. ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ் சென்று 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 உள்ள சென்று சென்று உஷார் சென்று உஷார் உள்ள சென்று உள்ள சென்று. மாடு போயிடுச்சு அடுத்த மாடு விடு. எந்த மாதிரி இருந்தா டேய் அப்படியே இழுத்துட்டு போயிடா தம்பி, அப்படியே இழுத்துட்டு போயிரு. மாடு வந்து உஷார் நண்பா. ஏய் மாடு மாடு வந்து உஷாரு. விடு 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 மாடு விடு. வரும் ஜனவரி இரண்டாம் தேதி கடலாடி சிங்கார கிராமத்தில் சரியாக மூன்று மணி அளவில் காளை மாடு விடும் திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளோம். ஏ உஷாரே உஷாரே மாடு ரிட்டனு. ஏய் வரிகாத்து பிடி பாய். மாடு போய் ஏய் மாடு வந்து மாடு வந்து உஷாரே மாடு வந்து உஷாரே மாடு வந்து உஷாரே. ஏய் பாய்ச்சல் மாடு உஷாரே. லெஃப்ட் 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 பாய்ச்சல் மாடு உஷாரே. சென்று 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 சென்று. ஏய் வரிகாத்து எத்தனை வரிகாத்து எத்தனைப்பா பா. இனிமேட்டு மாடு யார தராத ஐயா. மாடு ரிட்டர்ன் இருங்க ஐயா. வர மாடு மேட்டு அலோ பண்ணாதீங்க. மாடு வந்து வரும் சார். வழி விட்டு வழி விட்டு. டேய் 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 விடு மாடு விடு. ஏய் வரிகாத்து.
முடியுமா? விடு விடு, வை விடு. டேய், மாட்டை விட்டு பாய, மாடு பிடிக்காத, மாடு விடாத. வரும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கீழ்பாலூர் சிங்கார கிராமத்தில் காளை மாடு விடும் திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெறும். மாடு வருவார் உஷாரு, மாடு வருவார். சென்று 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 உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று உள்ள சென்று. மாடு போயிடுச்சு.